எனக்கு வயசு 90 வயசு. நான் ஏற்காட்டு மலையில எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஏறி நடிச்சேன் தெரியும் எல்லாத்துக்கும். அந்த மலையில ஏற முடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளவு கஷ்டப்பட்டு நடிச்சு வந்தோம். எல்லாருமே என்னை மன்னிக்கவே நல்லா நடிச்சு நடிங்க, எல்லாம் பாருங்க, எல்லாமே எங்களுக்கு வாழ்த்துங்க. நல்லா என்ன பாட்டிக்கு நல்லா இருக்கும்னு பாருங்க. வணக்கம் எல்லாத்துக்கும், வணக்கம், நன்றி.
நன்றிம்மா. இன்னும் நீங்க நிறைய நல்ல படங்கள்லாம் நடிக்கணும், எங்களோட ஆசையும் கூட. நன்றி
நன்றி நன்றி. நிறைய நடிக்கிறீங்க. இன்னும் இப்ப கூட கூப்பிடுங்க, மலைக்கு வரேன். ஏறுறேன், படம் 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 ஏறுறேன்.
பார்ட் 2 இருக்கு பாரு.
இப்ப கூட ஏறுறேன்.
Bala Saravanan எல்லாம் ரொம்ப கம்மியான சீன் தான், உங்களுக்கு தான் முக்கியமான கதாபாத்திரம் இருக்காமா.
ஆமா, நீங்க பாத்தீங்கல்ல எப்படி ஏறுறேன் மலையில இருந்து, அதெல்லாம் ஏறுவேன்.
Bala Saravanan க்கு பக்கு பக்குங்குதா?
என்னப்பா?
பார்ட் 3 வரைக்கும் நீங்க நடிப்பீங்க.
இன்னும் நடிக்கணும் நானு. சரிங்க மக்கா, நன்றி எல்லாத்துக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் கனா காணும் காலங்கள் சின்ன திரையில் மிகப்பெரிய அடையாளம் இவருக்கு. குட்டி புலி தொடங்கி விலங்கு, தெய்வ மச்சான், துணிவு என்று தொடங்கும் வெற்றி படங்கள். காமெடி டு கதாபாத்திரம் ரோலில் காட்டு வழி பயணம், மழைவாழ் மக்கள் மாரியாக வந்து நின்ற பாலமுருகன், வெள்ளந்தியான நடிப்பும் கொள்ளைச்சிரிப்பும் கோடம்பாக்க கதைகளில் இனி Bala Saravanan பளிச்சிடுவார். அன்புடன் அழைக்கிறோம் கதை நாயகன் pechi bala Saravanan அவர்களை.
அதான் பயந்துட்டேன் மேடம், நல்லா இருந்துச்சு introduction. Balamurugan, okay, thank you madam, ரொம்ப நன்றி மேடம். நல்லா இருந்துச்சு இன்ட்ரடக்ஷன், மகிழ்ச்சியா இருக்கு. வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள், எல்லாருக்கும் வணக்கங்கள். தேவ் வந்து பேசினாப்புல, எல்லாத்தையும் பேசிட்டாப்புல, இருந்தாலும் நம்மளும் சிலதை பேச முயற்சி பண்ணுவோம். இந்த படம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நானே, கோகுலு, இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதர், அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய், விக்கி, அவர் இன்னொரு ப்ரொடியூசரு, அவர் வந்து யூஎஸ்ல இருக்காப்புல, அங்கேருந்து எங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. நாங்கள் வந்து ஒன்று தான் யோசிப்போம், படம் வந்து டீசெண்டாக இருக்குன்னு சொல்லிட்டா போதும், இது மட்டும்தான் எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதை விட எங்களுக்கு அதிகமான மடங்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணம் உங்க எல்லாருடைய எழுத்தும் உங்களுடைய விமர்சனங்களும் வேர்ட் ஆஃப் மவுத் மூலமா நீங்க கொண்டு போய் சேர்த்தது, உங்களுடைய ரிவ்யூஸ் மூலமா நீங்க கொண்டு போய் சேர்த்தது. ஸோ நீங்க எல்லாரும் தான் இதுக்கு காரணம். உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். உங்களுடைய ரிவ்யூஸ், உங்களுடைய விமர்சனங்கள், அப்புறம் வேர்ட் ஆஃப் மவுத் இது மூலமா போய் பார்த்த பார்வையாளர்கள், ஆடியன்ஸ், மக்கள், அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டே சாயந்தரத்துல இருந்தே வந்து முதல் நாள் சாயங்காலத்துல இருந்து தியேட்டர் விசிட் பண்ணோம். டீமா கிட்டத்தட்ட 15-15 பேரா போய் எல்லா தேட்டரும் வந்து எல்லா தேட்டர்லையும் படம் முடியும் போது சாயந்தரமா, அதாவது படம் முடியும் போது அந்த ஷோ எண்ட் டைம்ல போய் நின்று பார்த்தோம். நாங்க பார்த்த எல்லா தேட்டருமே வந்து ஹவுஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நைட் ஷோலாம் வந்து நாங்கள் வந்து ரூக்ஸ் ஃபினிக்ஸ் மால்ல பார்க்குறோம். 100% ஃபுல். குழந்தைங்க, பெரியவங்க, தாத்தா பாட்டி வரைக்கும் ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருக்காங்க ஒவ்வொரு ரோலையும். அதை பார்க்கும்போது எங்களுக்கு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து இது எதிர்பார்க்காத ஒரு வெற்றி. கண்டிப்பா படத்தை பார்த்துட்டு டீசெண்டா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இது வரைக்கும் வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது, மக்கள் கொடுத்த ஆதரவை பார்க்கும்போது எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருக்கு. எல்லாருமே படத்தை பார்த்துட்டு டீட்டெயிலா வந்து எங்ககிட்ட தியேட்டர் விசிட்டா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப்ல வைக்கிற ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே டீட்டெயிலா எழுதுறாங்க. அதை படிச்சாவே ஆட்டோமேட்டிக்கா மறுபடியும் போய் படம் பார்க்கணும், பார்க்காதவங்க பார்க்கணும்னு தோன்ற மாதிரி எழுதுறாங்க. அந்த மாதிரி எழுதக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும் மக்களுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்க இன்னைக்கு அந்த அளவுக்கு மக்கள் போய் பார்க்குறாங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். உங்க பத்திரிகை, யூடியூபர்ஸ், அதுக்கப்புறம் வந்து மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நான் ஒரு தனிப்பட்ட ஒரு நன்றி சொல்லிக்கணும். என்னன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ண படங்கள், ரிலீஸ் பண்ண படங்கள், எந்த படமா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு லைன் கண்டிப்பா நீங்க எழுதிடுறீங்க. அந்த அன்பு வந்து நான் அந்த அன்புக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. நன்றியா தான் அதை சொல்ல முடியும். ரொம்ப பெரிய நன்றிகள். அது இந்த மாதிரி கதாபாத்திரத்துக்கு இன்னும் நீங்க ரொம்ப சிறப்பா எழுதுனீங்க. எல்லாருமே சில விமர்சனம்லாம் படிக்கும்போது ஒரு பெரிய பேராகிராஃபா எழுதிருந்தீங்க மாரி கதாபாத்திரத்தை பத்தி, Bala Saravanan நல்லா நடிச்சிருந்தாருன்னு சொல்லி நிறைய எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட், பெரிய ஊக்குவிப்பு. தொடர்ந்து நான் வந்து இன்னும் உழைக்கணும்னு ரொம்ப நிறைய மெனக்கெட தயாரா இருக்கேன். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எனக்கு இன்னும் தொடர்ந்து வேணும். உங்களுடைய அன்பு ஆதரவு நீங்க தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்க தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல இந்த மாரி கதாபாத்திரத்துல எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவரு கதை சொல்லிட்டு இந்த கேரக்டரை சொன்னோடனே சொல்லிட்டாரு, இந்த கேரக்டரோட மீட்டுக்குள்ளதான் இருக்கணும் பாலா அப்படின்னு. அந்த மீட்டுக்குள்ளதான் இருக்கும். அப்புறம் அங்க போயிட்டு நம்ம ஏதாவது சேர்ப்போம் இல்லையா, சேர்க்கும் போதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு பிடி மாஸ்டர் மாதிரி, வேணாம் பாலா, அது மாரி கிடையாது, அது bala Saravanan, மாரி கேரக்டர் அதுக்குள்ள மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. அப்புறம் அங்க ஒரு ஜெர்ரி கேரக்டர் இருந்துச்சு, ஜெர்ரின்னு ஒரு கதாபாத்திரம், அவர் ஒரு கேமரா வச்சுட்டு கேமரா தொலைச்சிருவாங்க. சரி, அந்த கேரக்டருக்காக நம்ம ஏதாவது இம்ப்ரூவைசேஷன் பண்ணுவோம், இன்புட் கொடுப்போம்னா அதுக்கு நீங்க படிக்காதீங்கன்னு பயங்கர கண்ட்ரோல் பண்ணி இந்த கதாபாத்திரத்தை வந்து மிகச்சிறப்பா வர வச்சது. இந்த கதாபாத்திரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் ராமச்சந்திரன் அவருக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கோகுல், வெயிலோன் என்டர்டெயின்மெண்ட்டுடைய ப்ரொடியூசர், எங்கள் ப்ரொடியூசர் கோகுல் பினாய், அப்புறம் எங்கள் நண்பன் விஜய் கந்தசாமி, விக்னேஸ்வரன், இவங்க 3 பேருமே வந்து எனக்கு, நான் அவங்க எங்கேயும் பேச நினச்சி ஐயா பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு, ஒரு 15-20 வருஷமா ஃப்ரெண்ட்ஸு. என் ஒய்ஃபும் அவங்க ஒய்ஃபும் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, அம்மா அப்பாலாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அதனால இவங்க 3 பேரும் என் லைஃப்பில் கிடைச்சதே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, இப்போ நன்றி சொன்னா வெளியே வந்து கலாய்ப்பாங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸு. இவங்க 3 பேரும் எனக்கு அறிமுகப்படுத்தின என்னோட உயிர் நண்பன் நம்ம பண்ணையாரும் பத்மினியும் சித்தா டைரக்டர் SU அருண்குமாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாளை இயக்குனர் சீசன் 2க்காக வந்து அருண் வந்து 7 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாப்புல. அந்த 7 ஷார்ட் ஃபிலிம்லுமே நான் வந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் நடித்தேன். அதுல வந்து கோகுல் தான் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம்களுக்கு சினிமாட்டோகிராஃபர். விக்னேஷ் வந்து எல்லா ஷார்ட் ஃபிலிம்லையும் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரா இருப்பாரு. விஜய் வந்து அசோசியேட் டைரக்டரா இருப்பாரு. ஸோ நாங்கள் எல்லாம் அருண் கிட்ட வந்து அந்த நாளை இயக்குனர் சீசன் 2ல இருந்து ஒர்க் பண்ணோம். அருண் மூலமா தான் எனக்கு இவங்க பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ஸோ அருணுக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அந்த மாதிரி இது ஒரு டீமா ஒரு ஃபேமிலியா சேர்ந்து தான் அந்த படத்தை பண்ணோம். இன்னைக்கு அது நல்லபடியா ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்குன்னு போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 10வது நாளை கடந்து போயிட்டு இருக்கு, இன்னும் போகும். இதை சப்போர்ட் பண்ண வேரூஸ் ப்ரொடக்ஷன்ஸ் முஜிப் சார், சங்கர் சார், அவங்களோட மொத்த டீமுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல பிராண்டிங்காக ஒரு பரவலான ஒரு லெவல்ல நல்லபடியா ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. நல்ல ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, எல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருக்குன்னா ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. குகன் சார் ரொம்ப நன்றி, SR பிரபு சார் ரொம்ப நன்றி. அப்புறம் மொத்த டீமுக்குமே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். பார்த்தி, இக்னேசியஸ் அஸ்வின், ஜனா, தேவ், நம்ம நாட்டுராஜ் சொல்றது எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மொத்த முயற்சி தான் இன்னைக்கு வந்து ஒரு thanks giving மீட்டா, ஒரு சக்சஸ் மீட்டா நடக்குது. இதை ஆதரிக்கிற உங்க எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
First of all, thanks for the media. நண்பர்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன கண்டென்ட், சின்ன மூவிஸை நல்ல கண்டென்ட் எப்பவுமே ப்ரொமோட் பண்றது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களால தான் வெற்றி கிடைச்சது. Thanks for that. அதுக்கப்புறம்.